Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு manifestation பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட பர்சனுக்காக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த manifestation எப்படி வேலை செய்யுது, அப்படி வேலை செய்கிறப்போ குறிப்பிட்ட நபர்கிட்ட எப்படி போய் ரீச் ஆகுது, அவங்களுக்குள்ளாடி என்ன மாற்றம் வரும், அதை பற்றின வீடியோ தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக phoneconsultation எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ஒரு manifestation பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது குறிப்பிட்ட பர்சனை வந்து ஈர்க்கிறதுக்காக. இப்போ நீங்கள் நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, சடனாக வந்து ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும், அந்த பர்சன் உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இதில் உங்கள் மேலே அதிகமாக தப்பு இருக்கும், அந்த நபர் உங்களை வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு எல்லா சோஷியல் மீடியாலையும் பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்கள் அவங்களுக்காக manifestation பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த manifestation வந்து எப்படி வேலை செய்யுது, இது relationship க்கு மட்டும் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை வந்து ஈர்க்கிறதுக்காகவோ இல்லை பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவோ இல்லை ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைக்காக நீங்கள் ஒரு manifestation பண்ணுறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய manifestation கரெக்டாக தான் இருக்குது. ஏன் இன்னும் அந்த நபரை வந்து ரீச் ஆக மாட்டேங்குது? நான் ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கேன், எல்லாமே கரெக்டாக பண்ணுறேன், பாசிட்டிவாக இருக்கிறேன், நான் அவங்கள பற்றி திங்க் பண்ணுறதே கிடையாது, ஆனால் ஏன் எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் வரலாம். வேலை செய்யாமல் போகிறதுக்கான காரணம் எப்போவுமே நீங்கள் அந்த நபரை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறது, நெகட்டிவ் எண்ணங்களை கூட வந்து சேர்த்து இன்னும் நெகட்டிவாகவே அது கூட நீங்கள் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறப்ப உங்களுடைய manifestation ரொம்ப தாமதமாகும். நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறது பொருள் கிடையாது, உங்களை மாதிரியே விருப்பம் வெறுப்பு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் நீங்கள் ஈர்க்க போகிறீங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு universe உண்டு. அவங்களுடைய லைஃப்பில் வந்து என்னென்ன அவங்க அச்சீவ் பண்ணணுன்னு இருக்கு, அடுத்து அவங்களுடைய கரியர் நோக்கி அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் இருக்கும். அதை நோக்கி அவங்க ஓடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா universe வந்து கொஞ்சம் தாமதம் எடுக்கும். அதாவது அந்த நபர் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, டைமே இல்லாமல் இருக்காங்கன்னா இந்த பிரபஞ்சம் எப்படியாவது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனை வந்து அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அதாவது உங்கள் ஞாபகத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தணும் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த நபருக்கு உங்களை விடையும் வந்து எனர்ஜி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப ஹை லெவலில் இருக்குது, உங்களது ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னா அவங்கள ரீச் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக தான் நீங்கள் எப்பவும் பாசிட்டிவாக இருக்கணும், உங்களுடைய வைப்ரேஷனை வந்து எப்பவும் நீங்கள் ஹை லெவலில் வச்சுக்கணும்னு சொல்கிறது. இப்போ நீங்கள் லோவாக இருக்கீங்க, அவங்களுடைய வைப்ரேஷன் ஹை லெவலில் இருக்கிறப்போ நீங்கள் என்ன தான் எஃபர்ட் போட்டாலும் அவங்கக்கிட்ட போய் ரீச் ஆகாது, ரொம்ப வந்து ஸ்லோவாகும். எப்போ வந்து நீங்கள் ஒரு ஹை வேல்யூவான வைப்ரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கீங்களோ, நல்ல எண்ணங்கள், உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்குறது, உங்களுடைய வேலைகளை நோக்கி நீங்கள் ஓடுறது, இந்த மாதிரி உங்களுடைய டெய்லி ரொட்டீன் என்னதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டே வர வர என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அந்த நபரை பற்றி அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்க மாட்டீங்க. எப்பாவது நினப்பு வரப்போ ரொம்ப பாசிட்டிவாக தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சமயத்தில் எல்லாமே உங்களுடைய manifestation டக்கு டக்குன்னு வேலை செய்யும். ஏன்னா நீங்கள் ஒரு நபரை பற்றி எப்போவுமே திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் எண்ணங்கள் தான் அதிகமாகும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அவங்கள நினச்சிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா 2 or 3 டேஸ்லேயே அந்த நபரே உங்களுக்கு கால் பண்ணிடுவாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, நான் இப்போ தான் ஒன்று நினச்சேன், அதுக்குள்ளாடி நீ எனக்கு கால் பண்ணிட்ட அப்படின்னு. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து எப்பவுமே நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாகும். கேள்விகளுக்கு மேலே கேள்விகள் வந்து எழ ஆரம்பிக்கும். அந்த கேள்விகளை தேடி விடையை தேடி நீங்கள் ஓடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்களா, manifestation பண்ணுறீங்களா, அதை அந்த டைமில் மட்டும் நினச்சிக்கோங்க. அப்படியே விட்டுட்டு அடுத்து உங்கள் வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களும் பாசிட்டிவாக இருக்கும். உங்களுடைய வைப்ரேஷனும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்சனுக்கு உங்கள் எனர்ஜி சீக்கிரமாக போய் சேரும். இந்த universe வந்து அவங்களுக்கு உங்களுடைய ஞாபகத்தை வந்து எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களை பற்றின எண்ணங்களை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஆழ் மனதில் வந்து அந்த நினைவை வந்து தூண்டுவாங்க. இப்போ அந்த நபர் வந்து உங்களை பற்றி சுத்தமாக திங்க் பண்ணலை, எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணிட்டாங்க, அவங்க ஜாலியாக இருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கூட பிரபஞ்சம் அவங்களுக்குள்ளாடி எப்படியாவது உங்கள் நினைவை வந்து ஏற்படுத்திடுவாங்க. அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்போ அவங்க உங்களை கனவுல காண்பாங்க. அதாவது அந்த நபருடைய கனவுல நீங்கள் போயிடுவீங்க. ஏதாச்சும் ஒரு ட்ரீம் வரும், உங்களை பற்றி நினைப்பாங்க. இல்லை நீங்கள் ஒன்றா பேசி ஜாலியாக இருந்த அந்த நல்ல நல்ல மெமரிஸ் ஆச்சும் அவங்களுக்கு கனவுல வரும். இல்லை அடுத்து பேச போகிறது கனவுல ஏதாவது ஒரு ரீசன்னால் எப்படியாவது கனவுல வந்து நீங்கள் வந்துடுவீங்க. அந்த மாதிரி பிரபஞ்சம் அவங்களுக்கு உங்கள் ஞாபகத்தை வந்து தூண்டும். இந்த மாதிரி தூண்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த நபருக்கு உங்களை பற்றின எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். அவங்க யோசிப்பாங்க, நான் தான் நினைக்கவே இல்லையே, எப்படி கனவுல இதெல்லாம் வருது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சிலவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. சிலவங்க வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ பிரபஞ்சம் திரும்பவும் உங்களுடைய நினைவை அவங்களுக்கு தூண்டும். எப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய ப்ரெசன்ஸை வந்து ஃபீல் பண்ண வைப்பாங்க. நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பர்ஃப்யூமுடைய ஸ்மெல்லை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பாடியுடைய ஸ்மெல், ஒவ்வொருத்தருடைய பாடியில் இருந்துமே ஒரு ஸ்மெல் கண்டிப்பாக வரும். அந்த ஸ்மெல்லை வந்து அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நினைவை அவங்களுக்கு தூண்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லை வந்து ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஃப்யூம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி நினைப்பாங்க. அது ரிலேட்டடாக ஏதாச்சும் ஒரு ஞாபகம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஞாபகம் வர வர என்ன ஆகும் அப்படின்னா உங்களை மிஸ் பண்ணுற ஃபீல் அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களை பற்றி திங்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பேசணும் போல் இருக்கும். universe வந்து உங்களுக்காக எப்படியாவது வேலை செஞ்சிடணும், அதாவது உங்கள் ரெண்டு பேரையும் வந்து கனெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து என்ன தான் பிஸியாக இருந்தாலுமே சரி, அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்போ சடனாக உங்கள் ஞாபகம் அவங்களுக்கு வரும், டக்குன்னு வரும். அவங்க வந்து டக்குன்னு டல்லாயிருவாங்க, என்னடா ஞாபகம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி தான் பிரபஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கேப் கிடைக்கிறப்ப எல்லாம் உங்களுடைய ஞாபகத்தை அவங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. இந்த மாதிரி நினைவுகளை தூண்ட தூண்ட அந்த நபருக்கு உங்களுடைய ஏக்கம் அதிகமாக இருக்கும். எப்படியாவது உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் வந்து உங்களை செக் பண்ணுவாங்க, அன்பிளாக் பண்ணுவாங்க, இல்லை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வழி உங்களை பற்றி விசாரிப்பாங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வழி உங்களை விசாரிப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. இதில் சில நபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஞாபகம் வந்தாலுமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணக்கூடாது, பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி டைவெர்ட் பண்ணாலுமே என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கால தாமதமானாலும் கண்டிப்பாக அந்த நபர் திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த முழுமையாக நம்பி இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு பிரபஞ்சத்தை முழுமையாக நம்பி பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சரணடைகிறப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டதை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீருவாங்க. அதுக்கு நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருக்கணும். எப்போவுமே நெகட்டிவாக இருக்கக்கூடாது. உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். உங்களை நீங்கள் நல்லா டெவலப் பண்ணி எடுக்கணும். பிரபஞ்சம் நீங்கள் ஆசைப்பட்டதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் முழுமையாக நம்பி ஒரு விஷயத்த பண்ணுறீங்க, எனக்கு கிடைக்கும், பிரபஞ்சம் எனக்கு தகுந்த நேரத்தில் கொண்டு தருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்ப கண்டிப்பாக அதை தகுந்த நேரத்தில் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க. உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், நீ எனக்கு வேண்டவே வேண்டாம், இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே கிடையாது, நீ உன் லைஃப்பை பாரு, நான் என் லைஃப்பை பார்த்துக்கிறேன், இனிமேல் நீ என்ன காண்டாக்ட் பண்ணவே கூடாது, இந்த மாதிரி உங்கள் மேலே வெறுப்பை பொழிஞ்ச நபரையே பிரபஞ்சம் உங்ககிட்ட திரும்ப பழைய காதலோட அன்போடு கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அதுக்கு உங்களுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லியுமே நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிங்க. பிரபஞ்சத்தை ரொம்ப அதிகமாக நேசிங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் நேசிக்க நேசிக்க நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே சீக்கிரமாக அடைவீங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.